25 வழித்தடங்களில் 25 பேருந்துகளை அமைச்சர் பொன்முடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். அமைச்சர் மஸ்தான் உடனிருந்தார். விழுப்புரம் கோட்டத்திற்கு உட்பட்ட விழுப்புரம் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய 25 பேருந்துகள் இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீ பழனி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமணன், அன்னியூர் சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 13 புறநகர் பேருந்துகளையும் 12 நகர பேருந்துகளையும் துவக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை துறை அமைச்சர் பொன்முடி துவக்கி வைத்து பேசுகையில், தமிழகத்தில் முதன் முதலாக கலைஞர் ஆட்சி காலத்தில்தான் பேருந்துகள் அரசுடைமையாக்கப்பட்டன. 2021ஆம் ஆண்டு முதல் 24ஆம் ஆண்டு வரை 371 போக்குவரத்துக்காக புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. இதில் 37 புறநகர் பேருந்துகளும் விழுப்புரம் மண்டலத்தில் 81 புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. இதில் முதல் கட்டமாக 36 பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இன்று 25 பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. இதில் 13 பேருந்துகள் புறநகர் பேருந்து, 12 பேருந்துகள் நகர்ப்புற பேருந்துகள் என்று தெரிவித்தார். மக்களிடம் நன்மதிப்பு பெறுவதற்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் உழைக்க வேண்டும் என்றும் இதன் மூலம் அரசுக்கு அனுமதிப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர், தனியார் பேருந்துக்காக இருந்தது அரசுடைமையாக்கப்பட்டது, மண்டல வாரியாக பிரிக்கப்பட்டு தற்பொழுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாக மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தற்பொழுது விழுப்புரம் மண்டலத்திற்காக 371 பேருந்துகள் வழங்கப்பட்டதற்கு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இந்த பேருந்துகளை பொது உடைமையாக்கி உத்தரவிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த போக்குவரத்து கழகங்களை எல்லாம் மண்டல வாரியாக பிரித்து விழுப்புரம் மண்டலமாக அறிவித்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். பெரியார் போக்குவரத்து கழகம் இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த மண்டல போக்குவரத்து கழகம் இன்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து கழகத்திலே அப்பொழுது பல்வேறு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கலைஞரின் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த ஆண்டில் புதிய பேருந்துகளை வழங்க வேண்டும் என்று அறிவித்து Villupuram மண்டல போக்குவரத்து கழகங்களுக்காக 371 பேருந்துகளை இந்த ஆண்டு அவர்கள் 23, 24ஆம் ஆண்டுகளுக்காக கொடுத்திருக்கிறார்கள். அதிலே பல்வேறு பேருந்துகள் இயக்கப்பட்டு விட்டன. இன்று 25 பேருந்துகள் விழுப்புரம் பகுதிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்று நானும் அமைச்சர் மஸ்தான் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து இதை துவக்கி வைத்திருக்கிறோம். இது மிகச் சிறப்பாக வருங்காலத்திலே விழுப்புரம் மண்டல போக்குவரத்து கழகம் எப்பொழுதும் மிகச் சிறப்பாக செயல்படும் என்பதிலே வேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. இதனுடைய துணை இதுவாகத்தான் கள்ளக்குறிச்சியிலேயும் உருவாக்கப்பட்டிருக்கிறது.